ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது தொண்டை கட்டிக்கிட்டு எனக்கு எல்லாம் இப்போ எங்கே பார்த்தாலுமே ஃபுல்லாக ஜுரம் இருக்குது. இப்போ எனக்குமே இப்போ மத்தியானத்துலேருந்து தொண்டை கட்டிக்கிட்டு என்ன செய்ய போகுதுன்னு தெரில. இப்போ இன்றைக்கி சாயந்தரம் நம்ம வீட்டில் டிஃபனுக்கு வந்து இட்லி மாவு கிடையாதுங்க. அதனால் ஒரு அரிசி உப்புமா தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறது என்னன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் அரிசி உப்புமா செய்ய தெரியும், இருந்தாலும் நான் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. இந்த பச்சரிசி எடுத்து ஒரு 1/4 கிலோ எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா உணர வச்சு எடுத்துக்கலாம். உணர வச்சுட்டு அப்புறமா என்ன செய்யணும்னு பார்ப்போமா. இங்கே என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மரளிக்கிழங்குங்க. மரளிக்கிழங்கு சீசன் வந்துச்சு. எவ்வளோ குட்டி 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 கிழங்கா இருக்குது பாருங்கள். அன்றைக்கி ஒரு நாள் வாங்கிட்டு வந்து இதே கிழங்கு தான் சாம்பாரில் போட்டேன். சூப்பராக நல்லா பூ மாதிரி வெந்துருந்துச்சு. இப்போ இந்த கிழங்கை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை தோல் உரிச்சிட்டு இதில் என்ன செய்வோன்னு பார்த்தா தோசை ஊற்றுவோன்னு நான் சொன்னேன். கிழங்கு தோசை இல்லைன்னா கிழங்கு உரப்படை செய்யலான்னு சொன்னேன். எங்கள் வீட்டு பேத்தி சொல்லுது, இது என்ன கையில் கேட்டால் வடை வேணுமா அதுக்கு, எனக்கு சாயந்தரம் வடை செஞ்சு கொடுங்க இப்போ அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு.
வடை.
அதனால் இப்போ வடை தான் செய்ய போகிறேன். இதுக்கு ரொம்ப வேலை இல்லைங்க. நம்ம தோசைன்னா அரிசியெல்லாம் அரைக்கணும். இதுக்கு ரொம்ப வேலை இல்லை. நம்ம வீட்டில் ஏற்கனவே பச்சரிசி மாவு வச்சுருக்கோமா, அந்த மாவையே அள்ளி போட்டு நான் வடை தட்டிடுவேன். இதை இப்போ நான் தோலெல்லாம் உரிச்சிட்டு நைஸாக சீவி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் எப்படி வடை தட்டுன்னு பார்ப்போமா. சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் உள்ள அரிசி மாவை வச்சு சூப்பரான வடை தட்டலாம். வாங்க அதையும் பார்த்துடலாம். நாங்கள் எப்படி சீவி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா? நல்லா நைஸாக சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வெட்டி எடுத்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையே எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம அரைக்க போகிறது கிடையாது இந்த கிழங்க. அதனால் முடிஞ்ச அளவு நைஸாக திருவிக்கோங்க. அதில் சேர்த்துட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூண்டும் சோம்பும் தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டும் இந்த சோம்பும் தான் அந்த கிழங்கு வடைக்கு நல்லா ஒரு வாசமாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. மிளகாத்தூள் இருந்தால் நீங்கள் மிளகாத்தூளே போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 4 மிளகாயை போட்டு அடித்து போட்டுக்கிறேன் காரத்துக்கு. இப்போ இதுக்கு எல்லா ஜாமானும் சேர்த்துட்டோமா. இப்போ நம்ம வீட்டிலே இருக்குல்ல பச்சரிசி மாவு, அந்த பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் ஊற வச்சு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புழுங்கரிசியை ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பச்சரிசி மாவு தான் எடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். உப்பை போட்டுட்டு நல்லா பிணைஞ்சி பார்த்துக்கிட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். அந்த வெங்காயம் தண்ணி விடும், கிழங்கும் தண்ணி விடும். அதனால் பிணைஞ்சி பார்த்துக்கிட்டு அப்புறமா தண்ணி வேணால் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சுக்குவோம்.
தண்ணி வேணும்னா தெளிச்சிக்கலாம், வேணான்னா விட்டுடலான்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி தேவைப்படுது, அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கும். எடுத்துருக்க பார்த்தீங்களா? நல்லா சாப்பிட்டா கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு, தட்டி போட்டுடலாமா? 2 நாளாகவே எங்கள் ஊர்லலாம் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய வடையாக தட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி தட்டி தட்டி போட்டு எடுத்துக்கலாம்.
சுடர் பார்த்துட்டு கேட்க போகிறோம்.
இப்போ எல்லாத்தையும் நான் தட்டி போட்டுக்கிட்டு எடுக்க எல்லா வடையுமே தட்டி எடுத்துட்டேங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதே தாங்க, அப்படியே வடையாக தட்டினாலும் தட்டலாம், அப்படியே அடையாக தட்டினாலும் நான் ரெடி பண்ணது மாதிரியே ரெடி பண்ணிங்கன்னா வடையாகவும் தட்டிக்கலாம், அடையாகவும் தட்டிக்கலாம். வேறு எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ இந்த பக்கம் டீயும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க போய் சாப்பிட்டுடலாம். அவ்வளோதான்டா பாப்பா. சச்சு,
சொல்லுமாச்சி.
இந்தடா வடை, கிழங்கு வடை. கிழங்கு வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டீயும் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு பாப்பா டீ எல்லாம் குடிக்காது, சும்மா வடை ஒன்றையும் சாப்பிட்டுக்கும். ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. மெது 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 மெதுன்னு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கிழங்கு வடைன்னா கொஞ்சம் எண்ணெய் தான் குடிக்கும். அது எண்ணெய் குடித்தாதான் அதில் ருசியும் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா வரட்டு வரட்டுன்னு இருக்கும். நான் இதே மாதிரி நீங்கள் அடை தட்டினீங்கனாலும் அதுக்கும் நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி தட்டினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க போய் உப்புமா ரெடி பண்ணணும். டீ குடிச்சிட்டு வடையை ரெண்டு சாப்பிட்டுட்டு போய் உப்புமா ரெடி பண்ணுவோம். அரிசி ஊற வச்சு உணர வச்சுருந்தோம்லங்க, அந்த அரிசியை நான் எப்படி இடித்து எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. இதில் கொஞ்சோண்டு மாவு நம்ம இடிச்சிட்டு மாவு சல்லி வச்சு சலிச்சிடணும். அந்த மாவை எடுத்துடணும். இந்த மாவை எடுக்கலாம் என்ன செய்யணும்னா வலுவலுன்னு இருக்கும் உப்புமா, கொர கொரன்னு இருக்காது. அதனால் நான் சலிச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இப்படி பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த மாவை சலிச்சு நம்ம எடுத்துடணும். இப்போ அந்த அரிசி உடச்சி வச்சுருக்க அரிசியை லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். அந்த மாதிரி வறுத்து எடுக்கிறதுனால அந்த வளவளப்பு இருக்கும். அதனால் லைட்டாக அரிசியை பொரிய விட்டுறாமல் வதக்கிட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வேறு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ தாளிச்சிடுவோமா? இப்போ உப்புமாவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 1 ஸ்பூனு கடுகு, 3 எடுத்து வச்சுருக்கேன். பட்டை மிளகா தான் தாளிக்கிறதுக்கு, புட்டு போட்டு தாளிக்க பட்டை மிளகா. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடலைப்பருப்பு கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். 2 பட்டை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தையும் இஞ்சியும் சேர்த்துக்குவோம்.
நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இந்த அரிசி உப்புமாவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை, அதனால் நான் எப்போதும் சமைக்கிற எண்ணெய் அந்த எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. நல்லா வீட்டில் ஆட்டுறோம்ல, கடையில் விற்கிது அந்த எண்ணெய் இல்லாமல் இந்த வீட்டில எல்லாம் ஆட்டுறாங்கல்ல, அந்த எண்ணெய் ஊற்றினோம்னா கும்முன்னு வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியை ஊற்றிக்கலாம். நம்ம எப்போதும் குக்கரில் வைக்கிறோம்ல, ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர்னு, அந்த மாதிரி ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி. இப்போ நல்லா தளபள தளபளன்னு கொதிக்கட்டும். அப்புறமா அரிசி சேர்க்கையில் காமிக்கிறேன். நல்லா நம்ம தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துருங்க. இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு இறக்கையில் காட்டுறேன். சூப்பராக உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஆறுனாக்கா இன்னும் பொல பொலன்னு, ரொம்ப பொல பொல பொலன்னு ரவா உப்புமா மாதிரிலாம் வராது. இதில் நான் என்ன பச்சரிசி தானேங்க, அதனால் கொஞ்சம் இந்த வளவளப்பு தன்மை இருக்க தான் செய்யும். ஆனால் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நிறையா சாப்பிட்லாம். ரவா உப்புமாலாம் அவ்வளோ சாப்பிட முடியாது. கொஞ்சமாக தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ சேர்த்து சாப்பிடையில அவ்வளோ அருமையாக இருக்குங்க. லைட்டாக தூவிக்குவோம். அது மேலே லைட்டாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொத்தமல்லி. நான் சேர்க்கவே இல்லை இடையில, இப்போ தான் லாஸ்ட்டு சேர்க்குறேன். சேர்த்து வச்சு நல்லா மூடிட்டு அப்புறமா நம்ம எடுத்து சாப்பிடையில அவ்வளோ ஒரு வாசமாக சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுடலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்துடுச்சா? பார்க்கையிலே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க, இதுக்கு தொட்டுக்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான தேங்காய் சட்னி நல்லா தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் டிஃபன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.